அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இது இப்போ எங்களோட Ali மாமாவோட கடையில் சாய் ஒன்று குடித்தோம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்துருச்சு. இந்த வீடியோவில் Ali மாமா தாரன் சாய் எப்படி நிரிச்சோம், இந்த ஊரோட சுபக கலாச்சாரம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி தான் நான் வாங்க போகிறேன். என்ன சொன்னால் இங்கே சுபவோட எல்லாரும் வெளியே இறங்கி சுபவோட வெளியில் வந்து பஜார்லேயே நிற்பாங்க. அது இந்த ஊரில் ஒரு வித்தியாசமான ஒரு இதாக கண்டேன். என்ன சொன்னால் அந்த சுபகுக்கு எழும்பி எந்த வேலை செய்தோ அதுதான் பரக்கத்தாக இருந்துச்சும். இந்த ஊரே பரக்கத்தாக இருக்கிறதுக்கு காரணம் சுபவோட இயங்கத்துக்கு ஆரம்பிச்சிருக்கிறது தான். இப்போ நாங்கள் மெதுவாக Ali மாமாட்ட போய்த்து நாங்கள் சாய் உண்டு குடித்ததுக்கு போகிற சாயோட இன்றைய திருநாளை நாங்கள் ஆரம்பித்ததுக்கு போகிறோம். அந்த சாய் குடித்த போகிறதா தானே என்னடா அலிபாயோட
Ali மாமா ஃபுட் ஸ்டால் பாட்டு ஓடும்.
நான் ஃபோனில் அவர் போட்டோம் பார்க்க பாட்டு Ali மாமா ஃபுட்சல் விளையாட்டு மேக்மஸ் மக்மஸ் மக்மஸ் என்றதுதான் இந்த ஊரில் பிரசித்தி பெற்ற ஒரு கடை. அதோட ஓனர் வேறு. அலிமாமா காட்டியும் பார்த்தோம். Ali மாமா மீசையெல்லாம் வச்சு கொண்டு இருப்பார், சும்மா வீரபாண்டிய கட்டபொம்மை மாதிரி.
இல்ல, அவன் அந்த இது இப்பதான் இந்த முடிஞ்சிருவான். நான் கெட்ட மனுஷன்டா சொன்னேன்.
சலாம் அலைக்கும் Ali மாமா.
வலைக்கும் சலாம். மாமா சேட்டா சொந்தானே
பாட்டு பாட்டு போட்டு விடுங்க மாமா. அந்த பாட்டு
நேத்தே சொன்ன பாட்டு போட்டு விடணும்.
Ali மாமா ஃபுட்சல் விளையாட்டு.
சரி மச்சான், பேப்பர்
அலிமாமாவோட மீசைக்கு தான் காசு.
இதா இருக்க மச்சான் பேப்பர். வர்றேன் மச்சான். உனக்கு சீனி இல்லாம ரெண்டு சீனி சீனி ஓடு.
அது பாட்டு போட்டால் காப்பிரைட் வரும்.
சீனி ஓடு. வர்றேன் வர்றேன், ஒரு நிமிஷம்.
மாமா பொங்குது பொங்குது. மொத்தம் 5.
அஞ்சா?
5 டீ அலிமாமாவோட ஸ்பெஷல் டீ 5 ஜின்னு.
இந்த வரேன்டா, இது சீனி ஓடிக்கிட்டு இருக்குதுடா. எடுத்துட்டு எடுத்துட்டு கொழும்புல போய் ஒரு கடையை வச்சுட்டு வந்தா ரெண்டா கொடுக்க தெருல போய்
அலிமாமாவோட இஞ்சி கடை, இஞ்சி கடை, இஞ்சி டீ. Ali மாமா கடும் ஃபுட்பால் பிளேயர், சரியா?
Football player, shuttle player.
Shuttle player. ஓ, Ali மாமா ஃபுட்பால் பிளேயர். இவர் தான் இங்கே லீக்கெல்லாம் நடத்துறது, சரியா? பிள்ளைகளெல்லாம் வச்சு.
எத்தனை நாளாச்சாடா?
டீ நல்லா இல்லை, நான் கேட்கும் Ali மாமாவோட டீ எப்படி நல்லமா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
என்ன
மச்சான். ஏய் சரி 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 சரி.
என்ன அது சரி, குடிப்போம்.
பாருங்க எல்லாம் சுபோட வெளியில் இறங்கி
கையில வாங்க சுடுது, தூக்கிட்டு வர முடியல மூணையும்.
ஒரிஜினல் அது ஒட்டு மீசை இல்லை, ஒரிஜினல் மீசை.
ஒத்துட்டு சொல்லக்கூடாது.
ஓ தன்னை சொல்லக்கூடாது, மீசை தான் காசு. அலிமாமா முதல்ல சந்திச்சது அலிமாமா ராயல் என்ஃபீல்டில் குட்டு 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 குட்டுன்னு போகிற
எங்க வச்சு பாத்தியா?
ஒரு நாட்டாமையிலோ இங்கே நான் இறங்கி வாரதோட அலிமாமா வார ரோயலில் கட்ட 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 கட்டன்னு
இதே இந்த இதையும் கூட்டு போடி.
இங்கே இருந்து அங்கே போயிட்டு
இவனு பாரிக்கு. ஆமா இன்னொன்று தாங்க.
வர வர வர
இல்லை அப்பாஸ் வேண்டாம். இவருக்கு
இல்லை, ரெண்டு பேரும் ஜீரோ பிள்ளை, அவ்வளோதான்.
சாமிக்கு. ஆமா அப்படியே எடுத்துட்டு போங்க படிக்க போயிரு.
நம்மளோட படிக்கே போயிடுவோம்.
ஆமாம், ஆமாம், கொடுத்து வாங்கிட்டோம். ஆமாம்,
உண்மைண்ணா வடை ஒன்றும் இல்லை. வடை வந்துட்டா இல்லையா?
வடை வரும், ஆனால் வராது.
ஆனால் வராது. டீ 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 இன்னொன்று தாங்க, இன்னொன்று தாங்க. ஆமாம்,
வேலை சோத்து விட இப்போ வரட்டா.
மூணு காணொலி என்ன செய்கிற அதில் எடுத்து இல்லை.
ஒன்று வித்தவுட் சுகர் இருக்கும், இன்னொன்று வந்துட்டு நல்லா காய்ச்சிட்டு
ஆ
ரெண்டு சீனி, இது சீனி
அதுக்கப்புறம் இது வித்தவுட் சுகர். இது ரெண்டும் சுகர்,
சரி சுகர். ஆனால் எல்லாம் ஒரு டீ தான்.
ஒரே டீ தான்.
இதை கவுப்பாட்டி கொண்டே இருந்துச்சு, அது வத்தாதா?
மட்டும் அதுதான் டேஸ்ட்டு.
தான் டேஸ்ட்டு. அதான் Ali மாமா டீ, இல்லாட்டா பைலர் டீ. என்ன மச்சான்?
அது வத்துற வத்துறதால
அது டேஸ்ட்டு டேஸ்ட்டு. அதாவது Ali மாமா கடையில் காலையில் வந்து குடிக்கும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும், கொஞ்சம் லேட்டாக வந்து குடிக்கும்
லேட்டாக தான் இன்னொரு டீ.
அப்படியா?
அது சரி. அலி அண்ணா Ali மாமா பாட்டை போடி.
Play by USB FM mode, AUX mode,
அதான் ஆ
அந்த வடை எடுப்போம்.
Bluetooth mode.
Ali மாமா வர்ற பாட்டை போடிய.
50 தந்தா ஏன் 10 ரூபா கொடுத்து விட்டா?
Ali மாமா நல்லா எடுத்தீங்களா?
ரெண்டு வடை ரெண்டு டீ தான்.
ஆ
மாமா எடுத்துக்கிட்டே இருக்கீங்களப்பா. இதெல்லாம் வந்து எப்படி
ஆ அதான் சரி
காயல்பட்டணத்துல இதுவும் பெரிய டான் தான், இதையும் எடுங்க.
மாமா வந்து எடுத்துக்கிட்டே
யூஎஸ்சி கிரவுண்டு இருக்குல்ல, அது மெயின் தலைவரே இவர் தான். யூசி கேசி கிரவுண்டு, கேசி கிரவுண்டு தலைவர்.
கேசுக்கிறேன். அது சரி. ஆ டீயை குடிச்சிட்டு வாரேன். ஆ
ஏன் மாமா தாடியை மீசையை இழுக்கல?
சொன்னாவா எனக்கு தெரியும்.
தாடியை அப்படி வச்சிருக்கீங்க.
ஆமாம், நீங்கள்லாம் யாரு, என்ன பண்ணுறீங்க?
இன்னும் இது வடை வரல, நச்சு பக்கோடா வரல.
பஸ்ஸே தான் இருக்கும்.
வேறு வடை எக்ஸ்ட்ரா எடுத்து வரவா?
மூத்து எப்படி செஞ்சு யார்கிட்ட சொன்னாலுமே நம்ப மாட்டேறான். ஃபோன் பண்ணி ஏன் எந்த பஸ் இருங்கன்னு கேட்குறாங்க.
வேறு எதுவும் வரல, பருப்பு வடை மட்டும் தான் இருக்கு. இன்னும் எடுத்துகிட்டு வரவா வடை?
என்ன இது நமக்கே ரொம்ப
டேஸ்ட் பண்ணுவோம்.
பிஸ்மில்லா.
ஈயோட சும்மா துள்ளிக்கிட்டு போகிறேன் அப்படி சேர்ந்து போனேன்.
ரெண்டு சோத்தோட வருமானு
அவனே பார்த்த போனேன் ரொம்ப வாங்கி பார்த்தோன்னே ரொம்ப கவலையே ரொம்ப அப்படின்னு
யாரும் நம்பக்கூடிய ஆளும் கிடையாது.
ஆமாம். ஆனால் என்னென்னா ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து என்னடா இஞ்சி ரோடு வந்துட்டு இதுல போயிட்டு வரணும்.
இஞ்சி டீனா Ali மாமா டீ. அந்த Ali மாமா போட்டுட்ட பாட்டை.
போயிட்டு வந்து காதில் பஞ்சாக வைக்கணுமே.
காயல்பட்டினம் கொண்டாட்டம்.
இது நம்ம அப்பாஸ் பாய், நம்ம தோழர் சரிங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
சரிங்களா?
சரிங்களா? அவர் ஸ்ரீலங்காலேருந்து வந்தார். அது மாதிரி இந்த யூடியூப்ல வந்துட்டு அவர் இது பண்ணி வச்சிருக்காப்புல.
காலங்காத்தால Ali மாமாட டீயை குடியும் இஷ்டம்.
பாய் பாய் அவன் செய்தி கூட சேர்ந்தவன்.
கொட்டிட்டாத டீயை கொட்டி முடிஞ்சா ஏன் உங்களுக்கு பேர் வச்சிருச்சு, சரியா தான் வச்சிருச்சு.
நம்ம இல்லை, இவன் கடை இன்னும் ஜின்னு
சூடாக ரொம்ப போகுது.
ஹபீப் தின்னு நான் வடை கொஞ்சம் வேணாம்.
வடை சாப்பிட மாட்டீங்களா? நானும் சாப்பிட மாட்டேன்.
வடை சாப்பிடுவேன், இந்த டைமில் சாப்பிட மாட்டேன்.
நான் நச்சு பக்கோடா தான் இறங்குது, பருப்பு வடை இறங்குது.
Ali மாமா கடையில் சாயை குடிச்சிட்டு நாங்கள் இப்போ வெளியாக போகிறோம். உண்மையிலே காயல்பட்டினத்தில் ஒரு பெஸ்ட் சாயன்னு சொல்லி சொல்லல, என்ன
காயல்பட்டினத்தில் இல்லை, தமிழ்நாட்டிலே பெஸ்ட் சாயான்னு சொல்லலாம்.
தமிழ்நாட்டிலே பெஸ்ட் சாயன்னு சொல்லலாம். இஞ்சி டீ Ali மாமாட டீ தான். சரியா? இப்போ Ali மாமாட டீ அடிச்சுட்டு பாருங்க, அவரோட டீ எவ்வளோ குவாலிட்டி வேண்டியதாலும் இவ்வளோ சுபாவோட இவ்வளோ ஆட்கள். சரியா? இப்போ நாங்கள் இப்படியே பயணம் போகிறோங்கன்னு சொல்லி சொன்னடா மறந்து போய்த்தாச்சு. மணப்பாடு, மணப்பாடு தான் நாங்கள் இப்போ இப்படியே போகிறோம். மணப்பாடு வீடியோவில் சந்திச்சோம். வடை மணப்பாடு மணப்பாடு மணப்பாடு. நான் ஆவன்.
போலாமா? அங்கேருந்து விடிச்சுட்டு இங்கே ராம வடை நச்சு போனா இந்த ஈயை பற்றி விடுங்க.